நாம் சுவையான பீன்ஸ் பொரியல் செய்வதற்கு நாம் பீன்ஸ் கேரட்டை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ் நாம் பீன்ஸ் கேரட்டை இப்படி பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும் நம் பாத்திரத்தில் தண்ணீர் கொதிக்கவும் முதலில் பீன்ஸை போட வேண்டும் நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் பீன்ஸ் காய் பாதி அளவு வேகவும் நாம் கேரட்டை சேர்த்து விடலாம் நாம் பீன்ஸ் பொரியலுக்கு இப்படி வேக வைத்து வடித்து செய்தோம் என்றால் தான் சுவை நன்றாக இருக்கும் பீன்ஸ் காய் நமக்கு ஒரு இரண்டு நிமிடத்திலே வெந்து வந்துவிடும் ஃப்ரெண்ட்ஸ் நம் கேரட் சேர்த்து ஒரு நிமிடத்திலே இதை வடித்து எடுத்து விடலாம் நாம் வடிகட்டியில் வடித்து எடுத்து விட்டு பொழுது தாளித்து விடலாம் நம் கடாயில் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும் நம் கடுகு ஜீரகம் பொரியவும் வெங்காயத்தை போட்டு விடலாம் நாம் வெங்காயத்துடன் பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து விடலாம் வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் பீன்ஸை சேர்த்து விடலாம் இந்த பீன்ஸ் பொரியலுக்கு நாம் காரத்திற்காக பச்சை மிளகாய் மட்டும் போட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும் இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் பீன்ஸை சேர்த்து விடலாம் നാം ബീൻസ് കേരറ്റ് പോട്ട് ഒരു നിമിഷം വെങ്കാത്തുടൻ നന്റായി കിളറി ഇതോടൊൻ അരക്കപ് തേങ്ങായറക്കിവിടാം തേങ്ങായ സേറ്റ് നാം മല്ലിയലെ തൂണ്ടി അടുത്ത ചിക് അപ്പ് ചെയ്തുവിടാം நாம் இந்த பீன்ஸ் பொரியலை ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம் நாம் வேறு மாற்றி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹெல்த்தியான பீன்ஸ் பொரியல் மிக சுவையாக இருக்கும் இது லன்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட மிக அருமையாக இருப்பதோடு சாம்பார் தக்காளி குழம்பு புளி குழம்போடு அருமையாக இருக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்